நட்புக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் இருபத்தி ரெண்டாவது திரேகாண மரண ரகசியம் அப்படின்னா என்ன, திரேகாணம்னா என்ன, உங்களுக்கு ஒரு ராசி சார்ட் முன்னாடி இருக்கிறத நீங்கள் பார்த்துக்குங்க. இதில் லக்கணம் சிம்மத்தில் லக்கணம் இருபத்தி அஞ்சாவது டிகிரியில் நிற்கிது. அப்போது ஒரு திரேகாணத்தை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, ஒரு பாவகத்தில் எந்த பாவகமாக இருந்தாலும் அவங்கவுங்க லக்கணம் பன்னெண்டு லக்கணங்களில் ஏதோ ஒரு லக்கணத்தில் பிறந்து தான் ஆகணும், வேறு வழி இல்லை. இப்போ இந்த சார்ட்டப்படி சிம்ம லக்கணம் இருபத்தி அஞ்சாவது டிகிரி. அந்த சி அந்த திரேகாணத்தை எப்படி கண்டுபிடிக்கிறது? அதில் அந்த பாவகத்தில் மக நட்சத்திரம் நான்கு பாதம், பூர நட்சத்திரம் நான்கு பாதம், உத்திரம் ஒரு பாதம், மொத்தம் ஒம்பது பாதங்கள் அடங்கியது. முதல் மூன்று பாதம் கேதுவினுடைய முதல் மூன்று பாதத்தில் லக்கணம் என்றால் அது முதல் திரைக்காணம். நான் அதாவது கேதுவினுடைய நான்காம் பாதம், சுக்கிரனுடைய பூர நட்சத்திரம் முதல் இரண்டு பாதங்கள், இது ஒரு பத்து டிகிரி, இது இரண்டாவது திரைக்காணம். அடுத்தது பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய பூர நட்சத்திரம் மூன்று நாலு, சூரியனுடைய உத்தர நட்சத்திரம் முதல் நட்சத்திரம் அங்கே நிற்கும். இந்த மூ இந்த மூன்றும் பத்து டிகிரி. அப்போது ஒரு பாவகத்தை பத்து பத்து டிகிரியாக மூணு பத்தாக பிரிக்கும் பொழுது நீங்கள் பிறந்த லக்கணம் எந்த பத்து டிகிரியில் நிற்கிறது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அதில் முதல் திரைக்காணத்தில் பிறந்த லக்கணம் நிற்கிறதா, இரண்டாவது திரைக்காணத்தில் நிற்கிதா, இல்லை மூன்றாவது திரைக்காணத்தில் நிற்கிதா அப்படின்னு நீங்கள் வந்து ஒரு கால்குலேஷன் பண்ணிக்கலாம். அப்போது அந்த லக்கணம் நிற்கும் அந்த எந்த திரைக்காணத்தில் நிற்கிதோ அதில் தொட்டு எண்ணுனீங்கன்னா வரக்கூடிய இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் மூணு இருபத்தி ரெண்டாவது திரைக்காணமாக வரும். அப்போது உதாரணத்துக்கு இந்த ராசி சார்ட்டின் அடிப்படையில் மூன்றாவது திரைக்காணத்தில் சுக்கிரனுடைய பூர நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் இந்த லக்கணம் நிற்கிது. அப்போது இதை தொட்டு அப்படியே எண்ணிக்கிட்டு வந்தீங்கன்னா மீன ராசியில் ரேவதி நட்சத்திரம் இருபத்தி ரெண்டாவது திரைக்காணமாக வரும். சரி, இந்த இருபத்தி ரெண்டு திரை அந்த திரைக்காணம் எப்படிங்கிறது இப்போ தெரிஞ்சுக்கிட்டீங்க, எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு. அந்த இருபத்தி ரெண்டு திரை இருபத்தி ரெண்டாவது திரைக்காணம் என்ன சொல்லுது மனிதருக்கு, அதுதான் பாயிண்ட். இப்போ அதாவது இருபத்தி ரெண்டாவது திரைக்காணத்தில் கோச்சார சனி முதல் ரவுண்டு வரும்போதோ இரண்டாவது ரவுண்டு வரும்போதோ மூணாவது ரவுண்டு வரும்போதோ மரணங்கள் நடக்கும். இது அவரவர்களுடைய ஜாதகம், அதாவது ஆயுள் ஜாதக அமைப்பு எந்த அளவுக்கு ஆயுள் இருக்கிறது என்பதை பொறுத்து மரணங்கள் இருக்கும். அதாவது முதல் ரவுண்டு கிட்டத்தட்ட ஒரு ஒரு பத்து வயசு பதினஞ்சு வயசு வரைக்கும் வர்றது முதல் ரவுண்டு அல்ல. அடுத்து வரக்கூடிய அதாவது இருபது வயசு பதினெட்டு வயசுக்கு மேலே வரக்கூடிய முதல் ரவுண்டு, அடுத்த முப்பது வருஷத்துக்கு ரெண்டாவது ரவுண்டு, அடுத்த மூணு வருஷத்துக்கு முப்பது மூணாவது ரவுண்டு, இப்படி வரும் காலங்களில் மரணங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. சரி, அந்த இருபத்தி இருபத்தி ரெண்டாவது திரேகாணம் ஒரு லக்கணத்துக்கு எட்டாம் இடத்துல தான் வரும். ஒரு லக்கணத்துக்கு எட்டாம் இடத்துல கண்டிப்பாக வந்தே தீரும். அது முதல் திரேகாணம். முதல் திரேகாணத்தில் பிறந்திருந்தால் அந்த லக்கணத்துக்கு எட்டாம் பாவத்துக்கு முதல் திரேகாணமாக வரும். இரண்டாவது திரேகாணத்தில் பிறந்திருந்தால் இரண்டாவது திரேகாணத்தில் லக்கணம் நின்றால் லக்கணத்துக்கு எட்டாம் இடத்துல இரண்டாவது பத்து டிகிரிக்குள்ளே இருக்கக்கூடிய நட்சத்திரம் இருபத்தி ரெண்டாவது திரேகாணமாக வரும். லக்கணம் இந்த ராசி சாட்டின இந்த ராசி சாட்டின் அடிப்படையில் மூன்றாவது திரைக்காணத்தில் நிற்கிறனால லக்கணத்துக்கு எட்டாம் இடத்துல இருக்கிற கடைசி பாதம் ரேவதி நட்சத்திரம் இருபத்தி ரெண்டாவது திரைக்காணமாக வரும். இதில் எப்பொழுது மரணங்கள் நடக்கும்? எட்டை எட்டில் இருக்கும் கிரகம், எட்டை பார்க்கும் பாவக்கிரகம், எட்டாம் அதிபதியை பார்க்கும் பாவக்கிரகம். சரியா? அப்போது இப்படி பார்த்துட்டா உடனே வந்து முத முதல் ரவுண்டில் இறந்துருவாங்களா இல்லை இரண்டாவது ரவுண்டில் இறந்துருவாங்களா அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா எல்லாத்துக்கும் ஒரு உதி விதிவிலக்கு சுபத்துவம் தான், சுபக்கிரக தொடர்பு தான். சரி, அப்போது கோச்சார சனி முதல் ரவுண்டு, ரெண்டாவது ரவுண்டு, மூணாவது ரவுண்டு. முதல் ரவுண்டு மேக்ஸிமம் ஒரு முப்பத்தஞ்சு முப்பத்தி மூணு டு நாற்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு வருது. அடுத்தது அறுபத்தி ஏழு வயசுலேருந்து எழுபது வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு ரெண்டாவது ரவுண்டு. அதுக்கு மேலே எண்பது வயதை தாண்டி வரக்கூடிய மூன்றாவது கோச்சார சனி வரும் பொழுது மரணங்கள் நடக்கும். அதாவது இந்த ஜ ஒரு உங்களுக்கு ஒரு விளக்கம், ஒரு சுபத்துவம், ஒரு விதி விலக்கு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக சொல்கிறேன். இங்கே பாருங்கள், லக்கணத்துக்கு எட்டாம் இடத்துல செவ்வாய் நிற்கிது. லக்கணத்துக்கு எட்டில் குரு இருக்கிறார், எட்டில் குரு இருக்கிறார். இங்கே சனி பத்தாம் பார்வையாக எட்டாம் அதிபதியையும் பார்க்கிறார், இருபத்தி ரெண்டாவது திரைக்காணத்தையும் பார்க்கிறார். உங்களுக்கு தெளிவாக புரியணும். இங்கேயும் சனி இருபது டிகிரியில் இருக்குது, கிட்டத்தட்ட அங்கேயும் குரு இருபது டிகிரியில் இருக்கிறார். கிட்டத்தட்ட அடுத்த வரக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடிய அமைப்பில் எட்டாம் அதியை குரு பார்க்க, எட்டாம் பாவத்தை குரு பார்க்க, இது எட்டாம் அதிபதியான குருவை சனி பார்க்க பத்தாம் பார்வையாக பார்க்குறாரா? எட்டாம் பா பாவகத்தையும் சனி பார்க்கிறாரா? நடந்த தசை, அதாவது இந்த ஜாதகப்படி ஒம்பது வயசுலேருந்து இருபத்தி ஆறு இருபத்தஞ்சி வயசு வரைக்கும் குரு தசை, அட்டமாதிபதி தசை, சனி பார்த்த குரு, சனி பார்த்த எட்டாம் பாவகம், எதுவுமே நடக்கலை. ஆனால் அதனுடைய எஃபெக்டுகள் இருக்கும். அதுக்கு காரணம் ஒரு சுபத்துவம். அடுத்து வரக்கூடிய த அடுத்து வந்த தசை சனி தசை பத்தொன்பது ஆண்டுகள். இந்த லக்கணத்துக்காகாத சனி தசை.
பத் எட்டாம் பாவத்தை பார்க்குதா, எட்டாம் அதிபதியையும் பார்க்குதா, எட்டில் இருக்கும் செவ்வாயையும் பார்க்குதா, செவ்வாய் நாலாம் பார்வையாக சனியை பார்க்குதா, மரணங்கள் நடக்காது. காரணம் சுபத்துவம். தெளிவாக நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஒரு பாவகம் முழுமையாக கெட்டு போயிருந்தால் தான் அந்த இருபத்தி ரெண்டாவது திரைக்காணத்தில் கோச்சாரத்தில் சனி வருங்காலம், கோச்சார சனி வரும் காலம் மரணங்கள் சம்பந்தமாக ஒரு சில எஃபெக்டுகளை கொடுக்கும். அந்த லக்கணம், லக்னாதிபதி, எட்டாம் அதிபதி, ஆயுள்காரகன் சனி நாலும் கெட்டிருந்தால், நான்கும் கெட்டால் குழந்தை பிறந்த ஒரு சில பத்து வருஷத்துக்குள்ளேயே மரணம் நடக்கும். ஒருத்தர் கெட்டு போயிருந்தால் முப்பத்தி மூணு வயசில் நடக்கும். ஒருத்தர் கெட்டு போயிருந்தால், ஒருத்தர் கெட்டு மூணு பேர் கெட்டு போயிருந்து ஒருத்தர் நல்லா இருந்தால் முப்பத்தி மூணுலேருந்து நாற்பதுக்குள்ளே வயதுகள் வரும் பொழுது கோச்சாரத்தில் முதல் ரவுண்டு சனி வரும் பொழுது நடக்கும். அதே போல் மத்தியம ஆயுள் என்று சொல்லக்கூடிய எட்டாம் அதிபதி கெட்டு, ஆயுள்காரகன் கெட்டு, லக்கணம் மற்றும் ஒரு சில காரணங்களால் குறைந்த குறைந்த சுபத்துவத்தின் அடிப்படையில் லக்னாதிபதி இருக்கிற நிலையில் எழுபது வயசுக்குள்ளே நடக்கும். லக்கணம் கெட்டு போகாமல் லக்னாதிபதி நல்ல நிலையிலிருந்து, ஆயுள்காரகன் நல்ல நிலையிலிருந்து, எட்டாம் அதிபதியும் நல்ல நிலையில் இருந்தால் எண்பது வயசு தொண்ணூறு வயசை தாண்டக்கூடிய அளவுக்கு மூணாவது ரவுண்டு வந்தாலும் மரணம் நடக்காது. மூணாவது ரவுண்டை தாண்டி மரணம் நடக்கும் பொழுது, அதாவது லக்கணத்துக்கு லக்கணத்தில் ஒருவர் லக்கணம் நின்று பிறந்து பன்னெண்டில் பன்னெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய விரையாதிபதி தசை வர்ற வரைக்கும் உயிரோடு இருப்பாங்க. சனி மூணாவது ரவுண்டு வந்தாலும் விரையாதிபதி தசை வர்ற வரைக்கும் அவங்க வந்து அதுக்கு மேலே இருக்க முடியாது. விரையாதிபதி தசையில் விரயம்தான். இந்த பூமியில் ஆயுள் முடியக்கூடிய காலம். அதாவது இருபத்தி ரெண்டாவது திரைக்காணத்தில் சனி போகும் காலம் மரணத்துக்கு இணையான சம்பவங்கள் நடக்கும். ஜாதகம் நல்ல நிலையில் இருக்குது, எல்லாமே நகலாதிபதி நல்லா இருக்கார், ஆறாம் அதிபதி நல்லா இருக்கார், எட்டாம் அதிபதி நல்லா இருக்கார், எட்டாம் பாவகம் நல்லா இருக்குது அப்படிங்கிற நிலையில் எண்பது தொண்ணூறு வயசு தாண்டும் பொழுது, தாண்டினாலும் அந்த இருபத்தி ரெண்டாவது திரைக்காணத்தில் கோச்சாரத்தில் சனி வருங்காலம் கஷ்டங்கள் இருக்கும், கண்டங்கள் இருக்கும். ஆயில் ஆயில் அந்த ஆயுர்தாயம் என்று சொல்லக்கூடிய கணக்குகளின்படி நீண்ட நீண்ட ஆயுள் ஆயுளை கொண்ட ஜாதக அமை அமைப்பு ஒரு சில கஷ்டங்களை கொடுக்கும், அதை தாங்கும் வலிமையும் கொடுக்கும், அதிலிருந்து தப்பிக்கும் வலிமையும் கொடுக்கும். அதுதான் சுபத்துவம். சுபத்துவத்தின் அடிப்படையில் கஷ்டங்கள் இருக்கும், யாருக்கும் இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது, எல்லாத்துக்கும் கஷ்டம் இருக்கும். அந்த இருபத்தி ரெண்டாவது திரைக்காணத்தில் கோச்சார சனி கடக்கும் காலம் கண்டிப்பாக பிரச்சனைகள் இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது அதை தப்பித்து வெளியே வரக்கூடிய அமைப்பை அந்த சுபக்கிரகங்கள் தொடர்பு கொடுக்கும். சுபக்கிரக அந்த சுபத்துவம் என்பது சுபக்கிரகங்களின் தொடர்பை பெறுவது அதாவது சுபகிரகம்னா யார்? குரு சுபகிரகம், சுக்கிரன் சுபகிரகம், பௌர்ணமியை நோக்கி சென்று கொண்டிருக்கும் வளர்பிறை சந்திரன் ஒரு சுபகிரகம், பௌர்ணமி சந்திரன் ஒரு சுபகிரகம், தனித்த புதன் ஒரு சுபகிரகம். இந்த கிரகங்களின் தொடர்பை பெற்ற எந்த பாவகமாக இருந்தாலும் அந்த அதனுடைய தசையில் நல்லா இருக்கும். அப்படிங்கிற நிலையில் இந்த இருபத்தி ரெண்டாவது திரேகாணத்தை எந்த கிரகங்கள் தொடர்பு கொள்கிறது, எட்டாம் பாவத்தை எந்த கிரகங்கள் தொடர்பு கொள்கிறது அப்படிங்கிறத பொறுத்து தான் அந்த இருபத்தி ரெண்டாவது திரேகாணத்தில் சனி கிடக்கும் காலம் மரணங்கள் இருக்குமா, மரணங்களுக்கு இணையான கஷ்டங்கள் இருக்குமா, இல்லை சின்ன சின்ன சிராய்ப்புகளோடு போகிறோமா, இல்லை வேறு சில விபத்து கண்டங்களை கொடுக்க போகிறதா, இந்த விபத்து கண்டங்களிலிருந்து தப்பிப்போமா தப்பிக்க மாட்டோமா? சுபத்துவம் தான் ஒரு விதி விலக்கு. சுபத்துவம் தான் ஒரு விதி விலக்கு. அப்படிங்கிறனால இந்த இருபத்தி ரெண்டாவது திரைக்காணத்தில் ஒருத்தரோட ஜாதகத்தில் லக்கணம் எந்த லக்கணமாக இருந்தாலும் சரி, பன்னெண்டு லக்கணத்தில் ஒரு லக்கணத்தில் பிறந்து தான் ஆகணும். ஏதோ ஒரு திரைக்காணத்தில் பிறந்து தான் ஆகணும். ஒரு லக்கணம் நின்ற ராசியில் முதல் பத்து டிகிரிலேயோ அடுத்த பத்து டிகிரிலேயோ அடுத்த பத்து டிகிரி மொத்தம் முப்பது டிகிரி கொண்ட ஒரு பாவகத்தில் லக்கணம் நின்னே தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. அப்படிங்கிற நிலையில் அந்த லக்கணம் எத்தனாவது திரைக்கான எத்தனாவது பத்து டிகிரியில் நிற்கிது? முதல் பத்து டிகிரியா, இரண்டாவது பத்து டிகிரியா, மூணாவது பத்து டிகிரியா? அந்த லக்கணம் நின்ற டிகிரியிலிருந்து இருபத்தி ரெண்டாவது திரைக்காணம், அதாவது ஒரு ஒரு ராசிக்கு மூன்று திரைக்காணாக வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்துல தான் இருபத்தி ரெண்டாவது திரைக்காணம் வரும். அந்த இருபத்தி ரெண்டாவது திரைக்காணத்தில் சுபக்கிரகங்கள் கடக்கும் பொழுது ந நல்ல நிகழ்வுகளும், சனி கோச்சாரத்தில் அதில் கடக்கும் முப்பது ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் சனி கடக்கிறார். அப்படிங்கிற நிலையில் அந்த முப்பது வருஷத்துக்கு ஒரு தடவை இருபத்தி ரெண்டாவது திரைக்காணத்தை கடக்கும் பொழுது கஷ்டங்களும் கண்டங்களும் அந்த சனி கொடுத்தே தான் தீருவார். காரணம், சனி எவ்வளவு சுபத்துவமாக இருந்தாலும் எட்டாம் பாவகம் ஆதிபத்திய பலனை அவர் செஞ்சுத்தான் ஆகணும். எட்டாம் இடத்தினுடைய ஆதிபத்தியம் நடக்கும். தன் சனி ஒரு லக்கணத்துக்கு எந்த பாவகத்துக்கு அதிபதியாக இருந்தாலும் அந்த இருபத்தி ரெண்டாவது திரைக்காணத்தை கடக்கும் பொழுது தன்னுடைய ஆதிபத்திய பலனை தான் நின்ற அந்த எட்டாம் இடத்தின் ஆதிபத்தியின் வழியாகவும் தன்னுடைய காரகத்தின் மூலமாகவும் கொடுத்தே தீருவார் என்பது தான் விதி. அப்படிங்கிற நிலையில் அதான் அஷ்டம சனின்னு சொல்கிறோம். அஷ்டம சனியில் நிறைய பிரச்சனைகள், கண்டங்கள், விபத்துகள், உயிரிழப்புகள், மரணங்கள் இதெல்லாம் நடக்க தானே செய்யுது. அட்டமாதி அதாவது அஷ்டம சனி காலங்களில் நான் நல்லா இருந்தேன்னு யாருமே சொல்ல முடியாது. அஷ்டம சனி காலத்தில் யாரும் நான் நல்லா இருந்தேன் அப்படின்னு சொல்ல முடியாது. அந்த அஷ்டம சனி நடக்கும் பொழுது சுபக்கிரக தொடர்பை பெறும் பொழுது, அதாவது இப்போது ஒரு உதாரணத்துக்கு சிம்மத்துக்கு அஷ்டம சனி நடந்து கொண்டு இருக்கிறது. இப்பொழுது சனி ஒரு சில பிரச்சனைகளை தான் அஷ்டம சனியாக இருந்து முதல் திரைக்காணத்தில் இருக்கிறவங்களுக்கு இப்போ தெரியும். அதாவது சி சிம்ம ராசியில் கேதுனுடைய மக நட்சத்திரம் மூன்று பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இப்போ அந்த கோச்சார சனி இப்போ கடந்து கொண்டு இருக்கிறது. அது இருபத்தி ரெண்டாவது திரைக்காணத்தில். இப்போ அவங்களுக்கு தெரியும் என்ன கஷ்டம் எப்படி இருக்கும்னு, என்னென்ன பிரச்சனைகள் கொடுக்குதுன்னு தெரியும். அடுத்து பத்து டிகிரியில் வரும்பொழுது சனி கோச்சாரத்தில் அடுத்த உத்திரட்டாதி நட்சத்திரம் நான்கு மூன்று நான்கு ரேவதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்துக்கு வரும். வரும் பொழுது இவங்களுக்கு பெரிய கஷ்டங்கள் இருக்காது. ஏன்? அப்போது உச்சகுருவின் பார்வை அங்கே சனிக்கு கிடைக்கும். ராசிக்கு எட்டாம் பாவத்துக்கும் ராசிக்கு எட்டாம் பாவத்தில் இருக்கும் சனியின் சனிக்கும் குருவினுடைய உச்ச பார்வை கிடைக்கும் பொழுது கஷ்டங்கள் இருக்கும். அந்த கஷ்டங்கள் இப்போ ஒரு விபத்துகள் நடக்குது, ஒரு பிரச்சனைகள் நடக்குது, அதிலிருந்து தப்பிக்கும் ஒரு ஒரு வகையை இந்த உச்சகுருவின் பார்வை கொடுக்கும். இதுதான் சுபத்துவம். அப்போது இருபத்தி ரெண்டாவது திரேகாணம் என்பது ஒருவரின் மரணத்தை, கண்டத்தை, விபத்தை ஜா ஜாதகத்தில் அவங்க அவங்களோட அந்த ஆயுளை பொறுத்து அந்த கிரகங்களின் லக்கணம், லக்னாதிபதி, ஆயுள் ஸ்தானாதிபதி, ஆயுள் காரகன், எட்டாம் பா ஆயுள் ஸ்தானம், இது எல்லாம் அமைப்பை வைத்து இருபத்தி ரெண்டாவது திரகணத்தில் சனி கடக்கும் காலம் ஒரு சில கஷ்டங்களையும் துன்பங்களையும் அனுபவிக்கக்கூடிய நிலை கண்டிப்பாக வரும். இதை சுபகிரக தொடர்பு இருக்கும் பொழுது அதிலிருந்து வெளியே வரக்கூடிய ஒரு அமைப்பையும் அந்த சுபகிரக தொடர்பினால் காப்பாற்றப்படுவார்கள் என்பதா உண்மை. ஆனால் பொதுவான ஒரு ரகசியம் என்னென்னா, இருபத்தி ரெண்டாவது திரேகாணத்தில் சனி கிடக்கும் பொழுது எதிலையும் முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டும். எவ்வளவு சுபத்துவ நிலையில் வந்து இருந்தாலும் அந்த மாதிரி காலகட்டங்களில் எந்த ஒரு புது தொழில் தொடங்குறது, ஏதாவது வெளியே நம்ம வந்து ஏதாவது ஒரு திட்டமிட்டு ஒரு செயலை செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே தடைபடும். அதுக்கு வந்து அதாவது சொல்கிறாங்கல்ல, அனைத்தும் இருக்கும், நல்ல வசதி வாய்ப்புகள், சொத்துக்கள் எல்லாம் இருக்கும், அனுபவிக்க ஆயுள் வேண்டும் அல்லவா அப்படிங்கிற ஒரு நிலை வரும் பொழுது அந்த இருபத்தி ரெண்டாவது திரைக்காணத்தில் சனி கடக்கும் காலம் எதுலேயும் ஒரு முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நிலை. இப்போ வந்து இந்த வீடியோ பதிவில் இருபத்தி ரெண்டாவது திரைக்காணம்னா என்ன, இருபத்தி ரெண்டாவது திரைக்காணத்தில் சனி கடக்கும் காலம் என்ன நடக்கும், அப்படி அந்த இருபத்தி ரெண்டாவது திரைக்காணம் இருக்க ராசியும் ராசி அதிபதியும் ராசியில் நிற்கக்கூடிய கிரகங்களையும் ஒரு சுபகிரகங்கள் தொடர்பு கொள்ளும் பொழுது எப்படி இருக்கும், பாவக்கிரக பாவக்கிரகம் தொடர்பு கொண்டு பாவக்கிரகங்கள் பார்த்தால் என்ன நடக்கும், சனி கடக்கும் காலம் கோச்சாரத்தில் கடுமையான கெடுதல்கள் நடக்கும், விபத்துக்கள் நடக்கும், கண்டங்கள் நடக்கும், மரணங்கள் நடக்கும். ஒரு சுபத்துவம் தான் ஒரு விதி விலக்கு. அப்போது எட் அவங்கவங்க ஜாதகப்படி ரா லக்கணம் நின்ற அந்த திரைக்காணத்திலிருந்து இருபத்தி ரெண்டாவது திரைக்காணம் என்ன நிலையில் இருக்கிறது, என்ன ராசி, எந்த ராசியில் எத்தனாவது பத்து டிகிரியில் அந்த இருபத்தி ரெண்டாவது திரைக்காணம் வருது, அந்த இருபத்தி ரெண்டு திரைக்காணத்தில் எந்த கிரகங்கள் நிற்கிது, எந்த கிரகங்கள் பார்க்குது, அந்த வீட்டு அதிபதி என்ன நிலையில் இருக்கிறார் அப்படிங்கிறத பொறுத்து தான் அதில் சனி கடக்கும் காலம். இப்போ நான் உதாரணத்துக்கு சொன்ன மாதிரி சிம்மராசிக்கு எட்டில் சனி கடந்து கொண்டு இருக்கிறது.
மூன்று திரைக்காண இருபத்தி ரெண்டாவது திரேகாணங்கள் சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு முதல் பத்து முதல் பத்து டிகிரியில் லக்கணம்னா இப்போது இருபத்தி ரெண்டாவது தினத்தில் சனி கடக்கும் காலம் என்ன கஷ்டங்கள் இருக்குன்னு தெரியும். அடுத்து கேதுனுடைய நான்காவது பாதம், சுக்கிரனுடைய பூரம் ஒன்று ரெண்டு பாதங்கள், இதில் லக்கணம் நிற்க நின்றால் அங்கே அஷ்டம் சனியாக இருக்கக்கூடிய சனி அடுத்து வரக்கூடிய ஒரு வருஷம் என்ன பலன்கள் கொடுப்பார் அப்படிங்கிறது நீங்களே தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி தான் ஒரு ஒருத்தரோட ஜாதகத்திலையும் இருபத்தி ரெண்டாவது திரேகாணம் பல விஷயங்களை உள்ளடக்கிய, அதாவது இருபத்தி ரெண்டாவது திரேகாணம் மரணம் சம்பந்தப்பட்ட, விபத்துக்கள் சம்பந்தப்பட்ட, கண்டங்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்தை சனி கோச்சாரத்தில் கடக்கும் காலம் எல்லாரும் தெரிந்து கொள்ளலாம். அப்போது அந்த எட்டாம் பாவகம் எப்படி இருக்கிறது, சனி எப்படி இருக்கிறது, எட்டாம் பாவத்தை பார்க்கும் கிரகங்கள் யார், நிற்கிற கிரகங்கள் யார், பாவ கிரகமா சுப கிரகமா என்பதை பொறுத்து உங்களுக்கு அங்கே பலன்கள் நடக்கும். இருபத்தி ரெண்டாவது திரேகாணம் என்பதே ஒரு நம்மளுடைய ஒரு சில சம்பவங்களை நமக்கு உணர்த்தக்கூடிய ஒரு அமைப்பு தான். அது சனி கடக்கும் பொழுது எல்லாரும் உணரக்கூடிய ஒரு அமைப்பை பெறுவீர்கள்.